காஷ்மீரி மிளகாய் இது நமக்கு ஒரு வரப்பிரசாதம் தான். இந்த கலர்களை தவிர்த்துட்டு இது மாதிரி இந்த கார வகைகளுக்கு காஷ்மீரி மிளகாய் சேர்க்கும்போது நல்ல குழந்தைகள் வந்து கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றது போல் கலரை கொண்டு வந்துடலாம். ஆனால் பார்க்க என்னவோ இது ஒரு மாதிரி கருப்படித்த மாதிரி ரொம்ப டார்க்காக தான் இருக்குது. ஆனால் அரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிறது போல் ரொம்ப அட்டகாசமான கலரை இது தருது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. முதல் முறை நான் வாங்கினது கிட்டத்தட்ட ஒரு 7 இயர்ஸ்க்கு முன்னாடி, 2010-12 நினைக்கிறேன். ஏன்னா பழைய மிளகாயை வாங்கிட்டோமோன்னு இருந்தது. ஆனால் அரைச்சதுக்கப்புறம் பார்த்தா நல்ல கலர்ஃபுல்லாக இருந்தது பொடி. ஆனால் இதுலேயுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான மிளகாயாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கலர் கூடுதலாக தரதான் செய்யுது. ஆனால் நமக்கு இதில் ஒன்றும் வித்தியாசம் பார்க்க முடியறதில்ல. சுருக்க சுருக்கமாக இருக்குது, எல்லாம் ஒரே டார்க்காக இருக்குது. இது போல் நம்ம வாங்கிக்கிறோம். வெயிலில் சுக்காக காய வச்சிடுறது. இதையும் ஒரு சம்மர் காலங்களில் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்களேன். 2 நாள் காய வச்சா போதும். நம்மளோட இந்த இந்திய வெதருக்கு, ஃபாரினில் இருக்க குழந்தைங்களா இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டாக கத்திரிக்கோலில் கட் பண்ணி நல்லா வடைச்சட்டியில் கொஞ்சம் இரும்பு வடைச்சட்டி, அது கெட்டி வடைச்சட்டியில் நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை உடச்சி பார்த்திங்கன்னா மொறு மொறுன்னு ஆயிரும். தேவையான அளவு மட்டும் அரைச்சிக்கோங்க. நான் அப்படி தான் வீட்டில் மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சிக்கிறது. மற்றபடி ஏதாவது சட்னி வகைகளுக்கெல்லாம் கூட இது மாதிரி முழு மிளகாயை வச்சுக்கிட்டோம்னா எது எதுக்கு நம்ம குழந்தைங்க கலர் விரும்புகிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் ரெண்டு ரெண்டு மிளகாய் இதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பல்காக பெரிய ஃபேமிலியாக இருந்தால் அரை கிலோ 1 கிலோ நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து நான் வாங்கும்போது 100 கிராம் வந்து 60 ரூபாயோ 62 ரூபாயோ வந்தது. இப்போ now still 2024. ஆனாலும் இது ஒரு ஆபத் பாந்தவனாக தான் இருக்குது. பழகிக்கிட்டோன்னா இதை விட மாட்டோம். நம்ம வந்து மளிகை லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கிட்டேன்.
பாருங்கள், நான் இப்படி காய வச்சு ஒரு டப்பாவில்.
கொஞ்சமாக மட்டும் சின்ன ஜாரில் போட்டு கொஞ்சம் தேவைக்கு மட்டும் நான் அரைச்சி வச்சுக்கிறது. பாருங்கள், இப்படி இருக்கிற கலர் தான். ஆனால் எப்படி ஒரு கலராக இருக்குன்னு பாருங்களேன். இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் எப்படி உங்களுக்கு தேவையோ அது போல் வச்சுக்கோங்க. 100 கிராம் 60 ரூபாயோ 62 ரூபாயோ சரியாக ஞாபகம் இல்லை. இந்த காஷ்மீரி மிளகான்னு சொல்கிறது, இதை பேடிகை மிளகான்னு சொல்கிறது. ஒரு முறை இதை யூஸ் பண்ணாதவங்க யூஸ் பண்ணி பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இதில் இருக்க தேவையில்லாத, அதாவது பூஞ்சை பிடிச்சது, வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது, ரொம்ப கருந்திட்டுகள் இருக்கிறதெல்லாம் அப்புறப்படுத்திடுங்க.
ஏன்னா பூஞ்சை பிடிச்சது உள்ளே வந்து பச்சையாக விதையோடு கொட்டினது நம்மளோட நார்மல் மிளகாயில் கூட அதை சாப்பிட்டோன்னா நாளடைவில் கேன்சர் வரதா மருத்துவ உலகம் சொல்லுது. இந்த மிளகா காரம் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம நார்மல் மிளகா 10 மடங்கு காரம்னா இது 1 மடங்கு காரம் இருக்கும். அதனால் குழந்தைகள்கிட்ட கையாளும் போதோ நீங்கள் எடுத்துட்டு கண்ணில் கையை வச்சிங்கனாலோ கண்டிப்பாக எரிய தான் செய்யும். லைட்டான காரம் இருக்கவே செய்யும்.